இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்போ இன்றைய இளைய தலைமுறையினரும் ஆயுர்வேத மருத்துவமும். ஆயுர்வேத மருத்துவம் என்பது பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து பின்பற்றி வருகிறது. ஆயுர்வேத மருத்துவம் என்பது பாரம்பரிய மருத்துவம் என்று கூட அழைக்கப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவம் என்று நம்ம சிந்தித்தவுடன் ஆயுர்வேத மருத்துவம் என்பது ஒரு மருத்துவத்தை உருவாக்குவது மட்டுமல்ல, இன்றைய தலைமுறையினருடன் இருக்கக்கூடிய அன்றாட வாழ்வில் பின்பற்றக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆயுர்வேத மருத்துவம் என்பது இன்றைக்கு மருத்துவமனைக்கு சென்றால் தான் நாம் குணப்படுத்த முடியும் என்று நாம் சிந்திப்பதல்ல. இன்றைக்கு திடீரென்று உங்களுக்கு வீட்டில் இருக்கும்போதே ஒரு காய்ச்சலோ இல்லது ஒரு ஜலதோஷமோ இல்லது உடல் சரியில்லாத நிலை ஏற்பட்டால் நம்ம என்ன செய்வோம்? உடனே போய் வீட்டில் இருக்கக்கூடிய அடுப்படையில் இருக்கக்கூடிய மருந்து பொருட்களை வைத்து தான் நாம் குணப்படுத்த ஃபர்ஸ்ட் முயற்சிப்போம். அதன் பின்னரே நாம் மருத்துவமனைக்கு செல்வோம். அடுத்து முன்னாடி இருக்கக்கூடிய தலைமுறையினர் என்ன பண்ணாங்கன்னா, விடிய காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு அடுத்து வியாயாமம் பண்றதுல இருந்து அவங்க பிரஷ் பண்றதுல இருந்தது அவங்க ஃபுட்டு எடுத்துக்கிறதுல இருந்து எல்லாமே கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைய தலைமுறையினர் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எல்லாமே கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது சரியா பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறதா இங்க முக்கியமான கேள்வியாவே இருக்கு. அந்த தலைமுறையினர் எந்த ஒரு அயல்நாட்டு மருத்துவமும் இன்றி நீண்ட நாட்களுக்கு வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று அயல்நாட்டு மருத்துவத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு கூட நம்மால் நீண்ட நாட்களுக்கு வாழ முடியவில்லை. ஏன்? அதை சரியாக பயன்படுத்துவது கிடையாது. சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய வீட்டிலே கிடைக்கக்கூடிய மருத்துவ பொருட்களையே நம்மளால் பயன்படுத்த முடியவில்லை. அதை வைத்து நம்மளால் குணப்படுத்த முடியவில்லை என்றால் அயல்நாட்டு மருத்துவம் வந்தால் மட்டும் நாம் குணப்படுத்த முடியுமா? வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மருந்து பொருட்களே ஆயுர்வேத மருத்துவமாக நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த தலைமுறையினரை வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மருந்து பொருட்களை வைத்து ஒரு சிறு நோயா இருந்தாலும் உடனடியாக தீர்த்து நீண்ட நாட்களுக்கு வாழ்ந்தார்கள். இன்றைய தலைமுறையினர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று எனக்கு காய்ச்சல் வந்து விட்டது, எனக்கு உடனே ஊசி போடுங்கள், அப்பொழுதுதான் அது சரியாகும் என்று நாம் ஒரு கட்டுக்கதைகளை கொண்டு மனதில் ஒரு தவறான கருத்துக்களை பதித்து வைத்துள்ளோம். நாளை இன்றைய தலைமுறையினர் எந்த விதத்தில் நாம் மாற்ற வேண்டும்? அந்த காலத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பாட்டன் பூட்டிகள், நம்மளுடைய அம்மா அப்பா எல்லாருமே எப்படின்னா ஒரு சித்த வைத்தியம் அல்லது ஆயுர்வேத மருத்துவத்தையே பின்பற்றி வாழ்ந்தார்கள். இன்றைய தலைமுறையினர் அது ஆயுர்வேத மருத்துவமா, ஆயுர்வேத மருத்துவம் எடுத்தால் நோய்கள் வந்து விடுமோ, இல்லது இதை சரிப்படுத்தாமல் போய்விடுமோ என்று எல்லாருடைய மனதிலும் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய தலைமுறையினர்கள் அந்த சிந்தனையை நாம் மாற்ற வேண்டும். இன்றைய தலைமுறையினர் ஆயுர்வேத மருத்துவம் என்பது ஆயுர்வேத மருத்துவத்தை எடுத்தால் நம்மளும் குணமாகலாம் என்ற ஒரு உன்னதமான ஒரு வாக்கியத்தை நாம் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆயுர்வேத மருத்துவம் என்பது மற்ற மற்ற மருந்துகள் போல் இல்லாமல், அதாவது கெமிக்கல் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு வேரிலும் ஒவ்வொரு இலையிலும் ஒவ்வொரு மரப்பட்டைகளிலுமே கிடைக்கிறது. அந்த ஆயுர்வேத மருத்துவத்தை பயன்படுத்துவதில் நமக்கு ஏன் தயக்கமாக உள்ளது? ஆயுர்வேத மருத்துவத்தை எடுத்து நம் வீட்டிலே பயன்படுத்துங்கள். இன்றைய தலைமுறையினர் ஆயுர்வேதத்தின் மீது ஒரு ஆர்வம் கொண்டு அதன் மீது செயல்படுங்கள். இன்று நேற்று வந்ததல்ல ஆயுர்வேத மருத்துவம். இன்று நாளை ஏழு ஏழு தலைமுறைகள் எடுத்தாலும் ஆயுர்வேதம் இம்மண்ணில் நிலைத்திருக்கும் என்று கூறி, நான் பேச வந்ததோ பெருக்கம், நான் பேசியதோ சுருக்கம். நான் இனிமேல் பேசினால் உங்களுக்கும் எனக்கும் பிணக்கம், அதையும் மீறி நான் பேசினால் எனக்கு வரும் மயக்கம். எனவே சென்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.